கோபால் பைய போலீஸ்ல இருந்து வந்தா மத்திக்கா முந்தானத்து அவனை பார்த்தேன், கை கால்லாம் அடிச்சு உடச்சு கெட்டு போட்டுட்டு ரூபா சரியான அடி பலன்னு அடுத்தவன் பொண்டாட்டி பின்னாடி அதை சும்மையா விடுவான் போலீஸ்காரன்.
பாக்குறதுக்கு இந்த பொம்பளை நினப்பா பாரு, பூமியை பார்த்து குனிஞ்ச தலை நிமிராம அப்படி அலைஞ்சிட்டான்னா இப்படி ஒருத்தி வச்சிருக்கானே. அவனதான் நான் ரொம்ப நம்பியிருந்தது. ஊர்ல அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், பரவாயில்ல பொண்டாட்டி பிரசவத்து போனாலும் அவன் தான் வேலை உண்டு இருக்கான் அப்படின்னு பார்த்து அவன் கிமிடி வேலை பார்த்துருக்கான. கிமுட்டி பையன் பாத்தியா, குனிஞ்ச தலை நிமிராம அலைஞ்சா இப்ப கிமுட்டி வேலை பார்த்துக்கிட்டு அலையுதான்.
கோபாலுக்கு ஆத்தா அவ இருக்காளா என் ஆத்தாக்காரன். ஆஹ் என் மௌன மாதிரி ஒழுங்குல இந்த ஊர்ல ஏவன் இருக்கான் அப்படின்னு அப்படிதான் அந்த பட்ட நீட்டு விட்டா. இப்ப அவன் போவான் ஒழுங்கா ஊரே பார்த்து ஏளனமா சிரிக்கா, மூஞ்ச காரி துப்பா இருக்கிறது அப்படி கேவலமா சிரிக்கா. அவளை முன்னோட்டு பின்ன பேசாவ.
அவன் ஆத்தாளுக்கு என்ன, அவன் ஆத்தா மட்டும் ஒழுங்காங்க. ஆத்தாக்காரி கல்யாணம் முடிஞ்ச புதுசுல அப்படிதான் அலைஞ்சா, தெருவுல ஒருத்தனை விட மாட்டா. பூராவனையும் கைக்குள்ள போட்டுட்டு அப்படிதான் அலைஞ்சா. அந்த சுப்பிரமணிய அண்ணன் பாவம் வம்பளா இவ்வளவு கட்டினா அப்படின்னு தலையில தலையில அடிப்பான். இன்னைக்கு அவன் வாய்க்கிலேயே பேச வேண்டியதா பேச்சு.
ஊரா வீட்டுக்கார நமக்கு எதுக்கு, நமக்கே தலைக்கு மேல சோழி இருக்கு. நம்ம ஏதாவது சொல்லவேணா ஆஹ் இவ மட்டும் ஒழுங்காங்க, இவ ஒழுங்குல இருக்க என் பிள்ளை பத்தி பேச வந்துட்டா அப்படின்னு நம்மளை ஏளனமா சொல்லிச்சிருப்பா. நம்மகிட்ட சண்டைக்கு வருவா. நம்ம தூரம் நின்று வேடிக்கை பார்த்து நம்ம பாட்டு இருக்கணும். என்ன இருக்கால மாடத்தை இவட்ட கதவை ஊர்கதை பூரா ஒப்பிச்சிருவாள். என்ன நீ ஒரு எட்டு கேட்டுட்டு போனாலும் நமக்கு உறக்கம் வர ராத்திரி இல்லைன்னா என்னாச்சா ஏதாச்சும் தெரியல, நமக்கு பொழப்பத்துல இருந்து கொடுத்தோம். ஏ மாடத்தியாக்கா, ஏ மாடத்தி, அது யாரு முதுகுக்கு பின்னாடி நின்று மாடத்தி மாடத்தின்னு ஏழை விடுதா? யாரா இருந்தாலும் கிட்ட வர வேண்டியதாலா? ஏழு மேலுக்கு அங்கே நின்று மாடத்தி மாடத்தின்னு ஊழ விடுதில்ல. அது யாரு பக்கத்துல வாங்க பாப்போம். மாடத்தி அங்க இருந்து கூப்பிட்டுட்டே வரல. ஏன் மாடத்தி ஏன் மாடத்தி உனக்கு காது கேட்கல பொண்டாட்டி பசங்க அப்படி என்ன பழக்க விடுதல தெருவுல இருந்து குசு குசுன்னு இவ்வளவு காடு வந்திருக்கேன் கிட்ட வந்து கொண்டு காலு கை விளங்கல உனக்கு நான் நொண்டி அங்கே நின்று மாடத்தி மாடத்தின்னு ஏழை விடுத. எதுவாக கிட்ட வந்து பழக்க வேண்டியதால பழக்கம் இருந்தாலும் வந்திருக்க கிட்ட வந்துட வேண்டியதால அங்கே நின்று கணக்கிட்டு கிடக்க. ஏ அப்ப அந்த கை கால என்ன வலி வலிக்குது வெயில் காலையில ஏன் அந்த வரத்து வருதுனே தெரியல. வேலை செஞ்சாலும் கை கால் வலிக்கு, சும்மா இருந்தாலும் வலிக்கு. நான் அப்படி காடு பூரா அலைஞ்சு தெரிஞ்சு பையன் வார வாண்ட வந்து செத்தி நேரம் பழக்கொட்டு போகாம என்னால இருந்துட்டு போமே. சரி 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 இருக்க மசு உட்காரு உட்காரு. ஏன்னா என் வீட்டுக்கு வந்துட்டா உட்காரு உட்காருன்னு கேட்கறதுக்கு தெருதால தெருல யாருனாலும் உட்காரலாம். உட்காரு உட்காரு உட்கார்ந்த பிறகு பழக்கட்டுலாம் உட்காந்துருக்காங்க.
இங்க இருந்து வாரு, கிணத்துல இருந்து வாரு, கிணத்து போய் வேலை செஞ்சுட்டு வேத்து புரி விருத்து வாரே, இல்ல வீட்டுல இருந்தா வாரியா? இப்படி காடு பூரா அலைஞ்சிருந்தாங்க, எந்த காடு போனா அலையுதுக்கு?
காவால் வேலை பார்க்க போன அடி பொறுக்க வந்திருக்கும் போல கையில தொட்டுலா போட்டு வச்சிருக்கான்.
அடுத்த முன்னாடி பின்னாடி அலைஞ்சா பின்ன அவன் சும்மையா விட்டு வச்சுட்டு இருப்பான் ஆத்தா புருஷன். அப்புறம் தொட்டதும் பண்ணி இன்னும் எல்லாம் போட வேண்டியதா வரும்.
இந்த பேருக்கு இதெல்லாம் தேவை பார்க்க அப்பாவி மாதிரி மூஞ்சி வச்சுட்டாரு. வேண்டாம் வேணாம் பண்ணிட்டாங்கன்னா. ஆனா ஆத்தா ஏன் மகன் அப்படிப்பட்ட பிள்ளை இப்படி வளர்த்த பிள்ளை, நான் அப்படி வளர்த்தா இப்படி வளர்த்தா ஒத்தைக்கோ ஒரு பிள்ளை கையில பிடிச்சி வளர்த்தா எவனோ என் பிள்ளை கேடு செஞ்சுட்டான் கேடுகார பையன் அப்படின்னு அந்த பட்ட இருப்பா இருக்காள. அவன் அவன் பிள்ளை செஞ்ச தப்ப வெளியே சொல்ல மாட்டா. அவன் கேடுசா இவன் கேடுசா அதான் என் பிள்ளைக்கு இப்படி ஆயிட்டா அப்படி ஆயிட்டா அடுத்தவன் தான் அறுத்து குமிச்சு அடமான இருப்பான்னு ஒரு வாரத்துக்கு.
அவத்த என்னன்னு போது அவ குடும்பம் அவ பார்க்க போற, அவ யாரையும் அடுத்து எப்படி அடமான வைக்கணும் நமக்கு தேவையில்லை. நம்ம போய் கேட்க போனா அப்ப இவன் தான் என் மோனு கேட்டுச்சிருப்பான், அதான் இவன் வந்து தட்டி கேட்கான் அப்படின்னு நம்மளுக்கு சண்டைக்கு வந்துவா.
இல்ல எங்கெல்லாம் கிளம்பிட்ட அங்கே கட்டுல இருந்தே மாதிரி எங்கேயும் எலும்பி வாரிய வாசலுக்கு எங்க போற? இந்த தொட்டில வச்சுட்டு ஒரு இடத்துல கிடையாமல கை சரியாதான் இருக்கும். சும்மா அங்க எங்க கையை ஆட்டிட்டு வந்து எப்படில கை சரியா பொருந்தும்?
ரெண்டு நாள் இந்த போலீஸ்கார ஒரே ரூம்ல போட்டு அடைச்சிட்டேன். எனக்கு கிறுக்கு வந்தாலும் இருக்கு. எங்க வீட்லயும் வந்து நாலு செவத்துக்குள்ளே இரு இருன்னா எனக்கு உள்ள இருக்கவே முடியல, சரியா இருக்கு. வெளியே போய் அப்படி நாலு மக்களை பார்த்து செத்தி காத்தோட்டமா நடந்துட்டு வந்தாதான் நல்லா இருக்கு. நம்ம ஒரு நாளும் காலத்துக்கு நம்ம வீட்டுல இல்ல, இன்னைக்கு வீட்டுல இரு வீட்டுல இருந்தா அது எரிச்சலா இருக்குல்ல, வெறி கொண்டு வந்த மாதிரி இருக்கு. அதை செத்தி நான் போய் காத்தாட நடந்துட்டு அந்த கிணத்து வரைக்கும் போயிட்டு வரேன்.
உனக்கு அந்த ஒத்த வாசல பார்க்காம இருக்க முடியல. அதை சாக்கு பக்கம் சொல்லிட்டு கிணத்துக்கு போறேன் அவட்ட போய் கண்டு நல்லா விசாரிச்சுட்டு வர போறேன்னு போறேல. குறக்கையும் உடச்சு உடச்சு.
நீ சும்மா இருக்க முடியாது. என்ன ஊருல அழுதாடி பேசுற, நீ அப்படி பேசிட்டு இருக்க, நீ பத்த பிள்ளைய நீ எப்படி குறைச்சிடலாமா? அது தெரிஞ்ச பிள்ளை ஒத்த நாள் பழக்க விட்டேன், அதுக்கு ஒத்தரா சச்சு ஒத்தரா சச்சு நீ அப்படி பேசிட்டு இருக்க, உன் பிள்ளை மேல இருக்க நம்பிக்கை அவ்வளவுதானே உனக்கு?
ஆமா, அவனை நம்பிதான் நடுத்தர நிக்க. ஏன் காது விட எத்தனை பழக்கட்டும். நான் ஏன் மாவன் அப்படி கிடையாது வீராப்பா ரோசமா சண்டை போட்டது. இங்க வந்து பார்த்தா குடும்பமே நாரி கிடக்கு. குடும்பமானது தெருல வந்து விட்டுட்டியால.
வாழ்ந்து தருவேன் எனக்கு ஆவி இல்ல. வீட்டுக்குள்ள அந்த நாலு செத்துல என்ன இருக்க முடியல. நான் செத்தி நேரம் காத்தார நடந்துட்டு கிணத்துக்கு போயிட்டு தான் நீ ஒம்பாட்டுங்க வந்து புலம்பிக்கிட்டு இரு தனியா.
கிணத்துக்கு போனமா வந்தமான்னு இருக்கணும். வார வழி எவ்வளையா பார்த்து பல்லு வச்சா மாமா, அவளை பார்த்து பல்லு வச்சா இவளை பார்த்து பல்லு வச்சான்னு எவ்வளவு ஏன்ட்ட வந்து புரளி பேசட்டும். குறை கையை உடச்சு உடனே தூக்கில தொங்க கொடுப்பேன் தொங்காம குழி தோண்டி மூடி போய் மூடி அதை மனசுல வச்சுட்டு கிணத்து போயிட்டு வா.
கோபாலி கை பரவாயில்லையா? ஒரு ரெண்டு மூணு நாள் கூட்டு வந்து நல்லா கறி கஞ்சி தின்னு கையை தேத்த வேண்டியதெல்லாம். அதுக்கு ஒண்ணு கிணத்துக்கு பொண்ணு கிளம்பி வந்துட்டியா?
மனுஷ பையன் இருப்பானா? நானும் கை உடஞ்சி இப்படி வேதனையில இருக்கேன். சரி ரெண்டு நாள் வீட்டுல இருந்தா கொஞ்சம் கை சீக்கிரம் குணமாயிருமே, வேற வேலையை பாக்கலான்னு பார்த்து வீட்டுல இருந்தா என் ஆத்தக்காரி புழு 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 புழுன்னு வேற வீட்டுல அவட்ட இருக்கிறது போல சும்மா கிணத்துல போய் இருக்கலாம். என் பாட்டு கிளம்பி வந்துட்டேன் கிணத்தை பார்க்க.
வயசாயிட்டாலே புழு புழுப்பு எல்லாம் அதிகமா தான் ஆகும். அதுக்கு என்ன செய்ய, நம்ம தான் பொறுத்து போனோம். ஆத்தோட ஒத்துக்கர் பையன் ஒத்துக்கர் பையன் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பா. கை உடஞ்சு வேதனையில அவ புலம்பிக்கிட்டு இருக்கா. அது உனக்கு தாங்க முடியல, அதை நீ கிளம்பி வந்துட்டு போலன்னு.
அதுக்கு ஒரு அளவு வேண்டாம். பெத்த மௌண்டி மாதிரி புழு புழுன்னு இருக்கணும். மாமியா மருமவனா சரி அது ஊர் உலகத்தை போல மாமியா மரும மாதிரி எப்பவுமே அப்படிதான் சண்டை போட்டு இருப்பான்னு போகணும். பெத்த மௌண்டி புழு புழுன்னு வந்தா என்ன செய்யணும்? அதான் எனக்கு பொறுக்க முடியல, நான் விட்டுட்டு வெளியே சொல்லிட்டேன்.
சரி சரி, கிணத்துக்கு போறதெல்லாம் சரிதான். அங்க போய் வேலை வெட்டி எதுவும் செய்யாத. ஒத்த கைட்டு என்னத்தையும் மம்முட்டி வச்சு வெட்டிட்டு கிடக்காத. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கை அசைக்காம இரு. அப்படின்னா டக்குன்னு கை ஊரு சரியாகும். சரி பாத்துக்கிட்டு நடந்து போ. வாக்கியா வரப்புல வலி விழுந்துடாத. பதப்பத்திரம் போயிட்டு பதப்பத்திரமா வா.
என்ன இப்படி கொஞ்சம் ஆசபாசமா பேசினா வீட்டுல இருக்கணும்னு தோணும். எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு கரிஞ்சு கரிஞ்சு பேசினா எப்படி வீட்டுல இருக்க தோணும்?
சரி, ஊரு பேர்ல எல்லாரும் பேசுறது பார்த்து உன் அம்மாக்கு வெம்ம தாங்க முடியல, அதான் வாண்ட வந்து சத்தம் போட்டு இருக்கா மாதிரி என்னமோ நினைக்காத. இதுக்கு முன்னாடி ஆத்த வாண்ட அப்படியே பேசிருக்கா. என்னைக்காவது ஒரு நாளாவது மூஞ்சி சுளிச்ச மணி பேசிருக்கா? ஒரு நாள் அப்படி பேச முடியல. ஏமாவும் ஏமாவும் கொடுக்காம பேசாத உங்க அப்பன் தான். எல்லாரும் அப்படி பேசினாலும் அப்படி தாங்க முடியல, அப்படி பேசுற நீ மனசுல வச்சுக்கிடாத.
என்ன எல்லாரும் உட்காந்து கதையா பேசல, வேலை வெட்டி போகல, காலையில இருந்து எல்லாரும் கதை பேசிட்டு இருக்கல.
வாப்பு வாப்பு வீட்டுல ஒரு கரையில இருந்தானே இப்படி வெயில காடை மேடன்னு அலையே கையை அசைச்சா கை ரொம்ப வேதனை எல்லாம் எடுக்கும். எப்படி இருந்த பையன் அவன் உன்ன அவன் சோழி ஒண்ணு அந்த போலீஸ்கார சும்மா எவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்தா வந்து பிடிச்சிட்டு கையை காலை பிடிச்சி அடிச்சு தொங்க விட்டான். அவன் கையில கட்ட முளைக்க அதுல போறான். அவனை என்ன அசராஞ்சி கூட பிறக்கல, ஆஹ் ஆனா அப்பா தவிர பிறக்கல. ஒருத்தர் பார்த்தாலே தெரியாது அவன் மூஞ்ச பேரு அப்ராணி போல இருக்கான். இவன் அப்படி பண்ணுவானாங்க இல்லாத பேசுறது இப்படி போட்டு அடியானே அடிச்சுட்டானே.
பையன் மூஞ்ச பேரு அப்புறம் பையன் என்னமோ அடிச்சுட்டு கொடுத்தாலும் அவன் பாட்டு அப்படி அவன் மூஞ்சி பார்க்க அப்படி இருக்கு. அந்த போலீஸ்கார பேருக்கு பார்த்தாலும் தெரியல, இப்படி கண்ணு மணி தெரியாம போட்டு அடிச்சிருக்கான். அவனு போலீஸ் அலையை படிச்சாதானே மாறி வச்சாதானே. ஒவ்வொரு ஆள் மூஞ்ச பார்த்தா தெரியாது.
இதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, ஒண்ணும் இல்ல. மனுஷன் இருந்தா பிரச்சனை வராம இருக்குமா? எல்லா பிரச்சனையும் நம்ம தான் சமாளிக்கணும். தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சுன்னு நினைச்சு சும்மா இருக்க வேண்டியதான்.
அப்படி எப்படி போட முடியும்? நீ சும்மா இரு, சும்மா இருங்க. அவனை படிச்சானே அந்த மாடு மேய்ச்சான வேலைக்கு வந்தானடா. அவனால அப்படி ஆட முடியாது. நான் மட்டும் எனக்கு வந்தேன்னா நான் மாத்த வச்சு தூரத்தை தூத்துட்டு இருப்பான் மூஞ்சில. நான் இல்லாம போயிட்டேனே. கோவால அடிச்சு கையை கையெல்லாம் உடச்சு நீ ஏமல அந்த ரூபாய் கேட்கல சும்மா விட்டு வந்திருக்கான போலீஸ்காரனே. ஆஹ் என்ன அன்னைக்கு உங்க அப்பா கூப்பிடாம போயிட்டேன்னா ஒரு வழி பண்ணிட்டு வந்திருப்பேனே. போ பொழப்பு போச்சு, வேலை வெட்டி எல்லாம் போச்சுல. உனக்கு யார் பணம் தரா, உனக்கு யார் கஞ்சி ஊத்துவா இப்படி உனக்கு சும்மா வச்சு.
எங்க போலீஸ்காரன் அடிக்கலன்னா கீழே வந்துட்டா, கீழே வந்து எல்லாம் கை உடஞ்சு போச்சு. நல்ல வேலை போலீஸ்காரன் அவன் தான் கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் கையில கட்டெல்லாம் மட்டும் எல்லா செலவும் அவன் தான் பாத்துக்கிட்டான். நான் ஒண்ணும் கொடுக்கல.
கோவால இங்க வாய்க்கா வரப்புன்னு நடந்து வரப்பு வரப்பு வெட்டி சும்மா எல்லாம் வாய்க்கா வரப்பு சுமந்து நடந்து வந்தியெல்லாம் அப்பவே கீழே விழல. அங்க போய் தண்டரையில நடந்தா கீழே வந்து கையை உடச்சு வச்சாங்க. ஏன் என்கிட்ட உண்மையை சொல்ல, நாங்க ரூபா வாங்கி அந்த போலீஸ்காரன் மறைக்காதுல.
ஏன்னா போலீஸ்காரன் அடிக்கல, ஒருத்தர் அடிக்கல. பாத்ரூம் பண்ணா உள்ள வழி வந்துட்டு வழி வந்து கையை ஊனால கை உடஞ்சு போச்சு. மாதிரி என்ன ஒருத்தர் அடிக்கல.
கோபாலு உண்மையில சொல்லுதியா, கீழே வந்து அப்ப கையை வச்சுட்டியா, இந்த செல்லதான் இருக்கால. அது கோபால் வந்திருக்கான், கோபால போய் பார்க்க போனா போலீஸ்காரன் அடி என்ன அடிச்சு கையெல்லாம் உடச்சு விட்டு அவன் தொட்டில் போட்டு விட்டுருக்கான், தொட்டில எல்லாம் தொங்க விட்டாதான் கையை அப்படின்ட்டா.
எப்படி ஆளு மாட்டாங்கன்னு அவன் இருக்கும்போது என்னன்னு சொல்ல வேற. ஆஹ் நான் தான் சொல்லிட்டு வந்தேன். ஊர்ல பொம்பளை பேர் அப்படிதான் சொல்லிட்டு வந்து அதான் நான் வேண்டாம்னு சொன்னேன். உன்னை வேண்டாம் ஒண்ணும் சொல்ல கூடாதுப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசா செய்வா. நம்ம ஊரை பத்தி நமக்கு தெரியாதா? ஒண்ணுன்னா ஏழுன்னு எடுத்து கட்டி பேசாவல, அதுக்கு என்ன செய்ய?
அப்படி இல்ல போ, முந்தி கை உடஞ்சு இப்படி தொட்டில் போட்டு ஒரு வாரம் நாங்களும் அவனை பார்த்தது இல்ல. இப்ப திடீர்னு இப்படி கையில இப்படி தொட்டில் போட்டு அலைஞ்சது எங்களுக்கு சங்கடமா இருக்கு. முன்ன மேல இந்த கையை வச்சு வேலை வெட்டி எதுவும் செய்ய முடியுமா? கணத்தை சாமான் எதுவும் தூக்க முடியுமா?
அதெல்லாம் டாக்டர் ஒண்ணும் இல்ல, பழங்கள் காய்கறிகள் நிறைய சாப்பிட்டு டக்குன்னு கையெல்லாம் ஊறிடும். முந்தைய மாதிரி எல்லா வேலையும் செய்யலாம். உங்களுக்கு வயசு வந்து குறைஞ்ச வயசுதால வயசான ஆளுக்கு தான் கை டக்குன்னு ஊறாது, நாளாவும் கணத்தை பொருளை தூக்க முடியாது. உங்களுக்கு அப்படிலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்படி இல்ல ப்ரோ, டாக்டர் அவன் வாய்க்கு அந்த சொல்லிக்கிட்டு இருப்பான். அது என்னதான் இருந்தாலும் பழைய கைக்கு ஒட்டுப்பட்ட கைக்கு வித்தியாசம் இருக்குல்ல. ஒட்டுப்பட்ட கை ஒட்டுப்பட்ட கைதால அது என்னமோ நமக்கே தோணி ஏத்த கணத்து பொருள் எது இருந்தா கை உடஞ்சிரும் போல, யாருக்குமே உடஞ்ச கைதால அப்படின்னு நமக்கே தோண முடிஞ்ச மாதிரி வேலை செய்ய வேலை இருக்கும் அப்படிலாம்.
அதுக்கு என்னக்கா செய்ய? நடந்ததை நினைச்சு நம்ம புலம்பிக்கிட்டே இருக்க முடியுமா? நடந்தது நடந்தாச்சு, வேற வேலை வெட்டி ஏதோ அதை நோக்கி பார்த்து போய்கிட்டே இருக்க வேண்டியதான். வாழ்க்கையில அடிகள் உள்ளதான் செய்யணும், அதை நினைச்சிட்டு இருக்க முடியுமா?
வாழ்க்கையெல்லாம் அடி உழுதுலாம் சகஜதான் போ. உனக்கு இந்த அடி இந்த வாழ்க்கையில இது தேவையில்லை போ. அடுத்தவன் பண்ணிட்டு உனக்கு என்ன பேச்சாவ என்னனையும் போல தேவையில்லாம பேசி இப்படி கையை உடச்சிட்டு வந்து நிக்கிய. சின்னதாகி தெரிஞ்சா என்ன ஆகுது?
ஏன் கோபாலு உன்ட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு மாதிரி அயத்தே போச்சு. இந்த சின்னதா பிள்ளைக்கு தெரியுமா தெரியாதா? ஒண்ணு ஒரே ஆள் வந்து பார்க்க வரல, போலீஸ்ல இருக்கும்போதும் பார்க்க வரல, வீட்டுக்கு வந்தும் பார்க்க வரல, எனக்கு ஒண்ணும் தெரியாது போல என்ன தகவல்.
ஏத்தா நீங்க சும்மா இருங்க, வாய் தவறி கூட அயல பார்த்து யாரையும் சொல்லிடாதீங்க. சின்னதா விட்டு அலையில பார்த்து அயலுக்கு ஒண்ணும் தெரியாது, தெரியாம இருக்க நல்லது. நம்ம ஊர்லயே குரல் என்ன பேசுறா, அங்க ஐய பாட்டியக்காரி வாயில கூடுன ஆளு. ஏத்தா அங்க போய் எனக்கு பதில ஏழாது சின்னதா யாரும் நான் காப்பு கட்டி கூட்டிட்டு வரணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க என்னமோ சொல்லி குட்டையை கலைக்கிறாங்க. அப்புறம் நான் வரைய மாட்டேன் அப்படிப்பாங்க.
நாங்க எதுக்கு சொல்ல போறோம்? எங்களுக்கு அதான் சோழி.